Two teams please on the line.
சிறப்பு பரிசு ஐந்தாயிரம் அன்பளிப்பளித்த மதிப்பிற்குரிய மாமா வெற்றி செல்வன். கொஞ்சம் போடுங்க தம்பி.
பா பாட்டா கொடுப்பா தம்பி, பாட்டா கொடுப்பா.
இதற்கு அடுத்த கட்டமாக கலை இலக்கிய சங்கம் கடையக்குடி, பெரியசாமி நினைவுக்குழு பொன்னுரங்கபுரம் இரு அணியினரையும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கலை இலக்கிய சங்கம் கடையக்குடி, பெரியசாமி நினைவுக்குழு பொன்னுரங்கபுரம். எட்வின் ராஜ் லைன் நம்பர் நில்லுங்க.
லைன் நம்பர் யார்? Line number
இதற்கு அடுத்த கட்டமாக கலை இலக்கிய சங்கம் கடையக்குடி, பெரியசாமி குழு
அரியமங்கலம் மூன்று, வாழவந்தான்கோட்டை ஒன்று.
பொன்னுரங்கபுரம். இதற்கு அடுத்த கட்டமாக கலை இலக்கிய சங்கம் கடையக்குடி, பெரியசாமி நினைவுக்குழு பொன்னுரங்கபுரம். அதற்கு அடுத்த கட்டமாக M K T Arasangudi, Annai brothers Anbil தங்கள் அணியினை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். M K T Arasangudi, Annai brothers Anbil.
Time out. Ariyamangalam.
Ilaiyaraaja
Ariyamangalam நான்கு வெற்றி புள்ளிகளையும் வாழவந்தான்கோட்டை இரண்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளன.
இளையராஜா
அரியமங்கலம் நான்கு, வாழவந்தான்கோட்டை இரண்டு. எட்டு. Jersey number two third raid. Jersey number எழுபத்தி ஏழு கிரீன் கார்டு.
அரியமங்கலம் ஏழு வெற்றி புள்ளிகளையும் வாழவந்தான்கோட்டை நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளன. அரியமங்கலம் ஏழு, வாழவந்தான்கோட்டை நான்கு. அரியமங்கலம் எட்டு. அரியமங்கலம் பதினொன்று வெற்றி புள்ளிகளையும் வாழவந்தான்கோட்டை நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளன. அரியமங்கலம் பதினொன்று, வாழவந்தான்கோட்டை நான்கு. கேட்டேன். அரியமங்கலம் லைன் நம்பர் கிரௌண்டா இருக்கு பாருப்பா. First half. அரியமங்கலம் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளையும் வாழவந்தான்கோட்டை ஐந்து வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளன. அரியமங்கலம் பனிரெண்டு, வாழவந்தான் ஐந்து. இதுக்கு அடுத்த வட்டமாக
கலை இலக்கிய சங்கம் கடையக்குடி, பெரியசாமி நினைவுக்குழு பொன்னுரங்கபுரம். கடையக்குடி பொன்னுரங்கபுரம்.
கிட்டே கிட்டே
அடுத்த கட்டமாக நடு இருங்கலூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் அதனை எதிர்த்து விளையாடும் அன்பு சோழன் நடுக்காவேரி தங்கள் அணியினரை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Time out by Ariyamangalam. Ariyamangalam பதிமூன்று வெற்றி புள்ளிகளையும் வாழவந்தான்கோட்டை எட்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளன. அரியமங்கலம் பதிமூன்று, வாழவந்தான்கோட்டை எட்டு. எட்டு எட்டு. Bonus one point. இரு அணிகள் கவனத்திற்கு கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம். இதற்கு அடுத்த கட்டமாக கலை இலக்கிய சங்கம் கடையக்குடி பெரியசாமி நினைவு பொன்னிறங்கபுரம்.
அரியமங்கலம் பதினான்கு வெற்றி புள்ளிகளையும் வாழவந்தான்கோட்டை அரியமங்கலம் பதினைந்து வெற்றி புள்ளிகளையும் வாழவந்தான்கோட்டை ஒன்பது வெற்றி புள்ளிகள் பத்து வாழவந்தான்கோட்டை பத்து வெற்றி புள்ளிகளையும் அரியமங்கலம் பதினைந்து வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளன. பதினைந்து பத்து, அஞ்சு பாயிண்ட் லீடிங் அரியமங்கலம்.
சிறப்பு பரிசு ரூபாய் ஐந்தாயிரம் அன்பு அண்ணன் எஸ் பழனிவேல் எக்ஸ் ஆர்மி அவர்களை விழாக்குழு சார்பாக விழா மேடைக்கு அழைக்கின்றோம். சிறப்பு பரிசினை வழங்கிய அன்பு அண்ணன் எஸ் பழனிவேல் எக்ஸ் ஆர்மி அவர்களை விழாக்குழு சார்பாக விழா மேடைக்கு அழைக்கின்றோம்.
Time out by Ariyamangalam. Ariyamangalam Ariyamangalam பதினாறு வெற்றி புள்ளிகளையும் வாழவந்தான் கோட்டை பதினோரு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளன. அரியமங்கலம் பதினாறு, வாழவந்தான் கோட்டை பதினொன்று. ஐந்து புள்ளிகள் மட்டுமே முன்னணியில் இருக்கிறார்கள் அரியமங்கலம்.
சிறப்பு பரிசு ரூபாய் ஐந்தாயிரம் அன்பளிப்பு வழங்கிய முன்னாள் ராணுவ வீரர் லூர்து நகர் அண்ணன் பழனிவேல் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருகவென அன்புடன் அழைக்கின்றோம்.
இரு அணிகள் கவனத்திற்கு கடைசி மூன்று நிமிடம்.
சிறப்பு பரிசு ரூபாய் ஐந்தாயிரம் வழங்கிய மதிப்பிற்குரிய மாமா கே ஆர் வெற்றிச்செல்வன் விஏஓ அவர்களை விழா குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வாழவந்தான் கோட்டை பதிமூன்று, அரியமங்கலம் பதினாறு. பதினாறு.
கலை இலக்கிய சங்கம் கடையக்குடி, பெரியசாமி நினைவு குழு பொன்னுரங்கபுரம்.
மூன்று புள்ளிகளே வித்தியாசம்.
கடையக்குடி பொன்னுரங்கபுரம் உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வாழவந்தான்கோட்டை பதினான்கு, அரியமங்கலம் பதினாறு. இரண்டு வெற்றி புள்ளிகள் மட்டுமே முன்னிலை அரியமங்கலம். இரு அணிகள் கவனத்திற்கு கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம் மட்டுமே.
கலை இலக்கிய சங்கம் கடைக்குடி பெரியசாமி நினைவுக்குழு பொன்னரங்கபுரம் தங்கள் அணியை ஆயத்த நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அதற்கு அடுத்த கட்டமாக நடு இருங்கலூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் நடு இருங்கலூர் அன்பு நடுக்காவேரி தங்கள் அணியை ஆயத்த நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வாழவந்தான்கோட்டை பதினான்கு வெற்றி புள்ளிகளையும் அரியமங்கலம் பதினாறு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளன. பதினான்கு பதினாறு. இரு அணிகளுக்கு கடைசி ஒரு நிமிடம். Jersey number two third raid. Vazhavanthankottai பதினான்கு, அரியமங்கலம் பதினெட்டு. அரியமங்கலம் கேப்டன் ஸ்கோர் போடுவாங்கப்பா. அரியமங்கலம் வெற்றி பெற்றது. அரியமங்கலம் கேப்டன், அரியமங்கலம் கேப்டன்.